அந்த கொடியாட்டில் கருப்பாடு அது நாட்டாடுன்னு சொல்கிறதுல அதிகமாக குட்டி ஈனும். 2 குட்டியோ 3 குட்டியோ ஈன்றது அது சரியான அளவில் பால் கிடைக்காது.
ம்.
அதனால் என்ன சொல்லுவாங்க, அந்த பால் கிடைக்காத குட்டி இறக்கிற சதவீதம் ஜாஸ்தி இருந்தது. பட் நம்ம இதில் வந்து அந்த பால் உற்பத்தி ஜாஸ்தியாகிறதுக்குள்ள அந்த டெக்னாலஜி அடாப்ட் பண்ணுறதுனால அந்த தாய்க்கு ஆட்டுக்கு பால் உற்பத்தி ஜாஸ்தியாகும். அதனால் பால் இல்லாமல் சாகிற குட்டிகளோட எண்ணிக்கை கம்மியாகும். அதனால் உள்ள லாபங்கள் ஜாஸ்தியாகும். கறியோட டேஸ்ட்டு நல்லா இருக்கும், உங்களுக்கு சீக்கிரம் பருவத்துக்கு வரும். இதெல்லாம் வந்து பெரிய அட்வான்டேஜ் சொல்கிறோம்.
ம்.
அதனால் காமதேனுல வர ஹென்ரிக்ஸுங்கிற கோழி தீவனமும் நாட்டுக்கோழி தீவனமும் அந்த ஆட்டு தீவனமும் மிக சிறந்த முறையில் இருக்கிறதுனால நாங்கள் வந்து போகிற பக்கம்லாம் இது அதிகமாக ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இதே செம்மறி ஆட்டுக்கும் இதே பிரின்சிப் வரும். கறியாடாக இருந்ததுன்னா அதிகமாக வந்து இந்த தீனியை எடுத்துகிட்டு கறியாக மாற்றுற தன்மை வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். கன்வர்ஷன் ரேஷியோ சொல்ல, ஃபுட் கன்வர்ஷன் ரேஷியோ சொல்ல, தீவனம் எடுத்து எடுத்து கறியாக மாற்றுற ரேஷியோ வந்து ஜாஸ்தி இருக்கிறதுனால இது கிடைக்கிற ஒரு சிறந்த தீவனத்தை இது ஒன்றாவது தீவனமாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அதனால் எங்களுக்கு எல்லா பக்கமும் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.